உடலுடைய வியாதி எதனுடைய அடிப்படையில் வருது அப்படின்னா நெருப்புடைய அடிப்படையில் தான் வருது அப்படின்றத பார்ப்போம். எளிமையாக சொல்லப்போனால் சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லக்கூடியது நீர் அழிவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம உடம்புல உள்ள நீர் குறையிறதுனால வரக்கூடிய தன்மை. ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி இரத்த கொதிப்பு, ரத்தம் அதிகமாக கொதிக்கிறதுனால வரக்கூடிய தன்மையில் வருதுன்னு சொல்லியிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காமிச்சிருக்காங்க, காய்ச்சல் கூட நரக நெருப்போட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்மளுடைய செயல்களில் பாவ செயல்கள் அதிகமாக அதிகமாக அந்த பாவத்துடைய வெளிப்பாடாக நமக்கு இந்த நோய்கள் வருவது, சோதனைக்காக இந்த நோய்கள் நமக்கு வழங்கப்படுவது. அது சோதனையாக இருந்தாலும் சரி, வேதனையாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், இறைவன்ட்ட நம்ம நெருங்கணும், அல்லாவை நெருங்கணும், அல்லாவை சார்ந்திருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இம்மையில் பல சோதனைகளை நமக்கு ஏற்பட்டாலும் நம்ம அல்லாவை நெருங்கக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ஒரு மன இக்கட்டான ஒரு மன வேதனையில் தன்னுடைய மகனை இழந்து தவிக்கும் பொழுது, அப்போது ஊரில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க ரசூல்லாவை பார்த்து, உங்களுக்கு வாரிசாக இருக்கக்கூடிய நபர் இப்போ தவறிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல்லா ரொம்ப மனம் உடைஞ்சு சொல்கிறாங்க. உட்கார்ந்துருக்கிற நிலையில் ரசூல்லாவுக்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்குறான். அதுதான் சூரத்துல் கௌசர்.